தப்பி தவறி கூட இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. Life time memories. இந்த மலையை நீங்கள் ட்ரெக்கிங் பண்ணணும்னு நினைச்சா கிட்டத்தட்ட 4லேருந்து 5 மணி நேரம் ஆகும். ஒரு தரமான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும் மக்களே. இந்த மலைக்கு நீங்கள் வரணும்னு நினைச்சீங்கன்னா புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டும் தான் அனுமதி உண்டு மக்களே. இந்த மலைக்கு ஒரு பேர் இருக்கு, பெருமாள்முடி. கோயம்புத்தூர்ல இருந்து 18 கிலோமீட்டர் இப்படி ஒரு தரமான ஸ்பாட் இருக்கு மக்களே. விலங்குகள் நடமாட்டம் இருக்கிறதால இது வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டும் தான் அனுமதிக்கூடிய ஒரு மலை. இந்த கோயில் ஃபாரஸ்ட்டுக்குள்ள இருக்கிறதால காலைல 7 மணிலேருந்து 10 மணிக்குள்ள தான் இந்த மலைக்கு அலோட் பண்றாங்க. அதுவுமே ஃபுல் செக்கிங், கேமரா, பிளாஸ்டிக் இதெல்லாம் செக் பண்ணி தான் மேலே அனுப்புவாங்க மக்களே. இந்த மலைக்கு நீங்க எப்படி வரதுன்னா எங்க இருந்தாலும் கோயம்புத்தூர் வந்துருங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஆனைக்கட்டி போற வழியில மாங்கரை செக் போஸ்ட் இருக்கும். அங்கிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தான் இந்த செம்மங்கரை இருக்கு. அந்த கிராமத்துக்கு தான் நம்ம ஓன் வெஹிக்கில் மட்டும் இருந்தால் மட்டும் தான் போக முடியும். அங்க வந்து பஸ் வசதி வந்து இல்லை. பெருமாள்முடி ரொம்ப அழகா இருக்கு மக்களே. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லான ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் தான் இந்த பெருமாள்முடி. அதுவும் மலை உச்சியில் இருக்கிற கிட்டத்தட்ட 5200 அடிக்கு மேலே இருக்கிற பார்க்கணும்னு நினைச்சா இந்த மாசம் புரட்டாசியில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதுவும் சனிக்கிழமை மட்டும் தான். மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சீக்கிரமா சனிக்கிழமை இந்த மலைக்கு போய் பாருங்க. இதோட ஃபுல் வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், போய் பாருங்க மக்களே. Bye bye, see you.